இந்திய அளவில் பலரை திரும்பி பார்க்க வைத்த படமாக இருக்கிறது காந்தாரா சாப்டர் ஒன். இந்த படத்தின் முதல் பாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஹிட் ஆனது. அந்த படமும் சூப்பர் ஹிட் அடித்தது. இதைத் தொடர்ந்து ரிஷப் ஷெட்டி குறித்தும் அவர் குறித்த விஷயங்களும் குறித்தும் ரசிகர்கள் தொடர்ந்து இணையதளத்தில் தேடி வருகிறார்கள். ரிஷப் ஷெட்டியின் மனைவி பெயர் பிரகதி ஷெட்டி. இவர் கர்நாடகாவின் உடுப்பி மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்தவர். தரவுகளின்படி பிரகதி சிவமோகா என்னும் இடத்தில் உள்ள சாத்ரி என்னும் கல்லூரியில் இன்ஜினியரிங் படித்திருக்கிறார். அதன் பிறகு பெங்களூருவில் உள்ள ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் ஐடி ஊழியராக வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். ஐடி வேலையிலே இருந்த இவருக்கு சினிமா மீதும் ஆசை ஏற்பட்டிருக்கிறது. பின்னர் விதியே அவரை சினிமாவிற்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறது. ரிஷப் ஷெட்டி பிரகதியின் கதையை சினிமாவில் வரும் காதல் கதை போலதான். ரிஷப் ஷெட்டி தனது நெருங்கிய நண்பர் ரக்ஷித் ஷெட்டியுடன் சேர்ந்து ஒரு படத்தில் நடித்திருக்கிறார். அந்த படம் இரண்டாயிரத்தி பதினாலில் வெளியாகிறது. ரக்ஷித் ஷெட்டியின் பெரிய ரகசிய ரசிகையான பிரகதி தனது தோழிகளுடன் அந்த படத்தை பார்க்க தியேட்டருக்கு சென்றிருக்கிறார். அங்கு தியேட்டர் ஸ்கிரீனிற்கு ரிஷப் ஷெட்டி வந்திருக்கிறார். அப்போது பட ஹீரோயினுடன் அவருடன் அனைவரும் போட்டோ எடுக்க ஆசைப்பட்டிருக்கின்றனர். பிரகதி மற்றும் ரிஷப் ஷெட்டியின் போட்டோ கேட்டிருக்கின்றார். அதன் பிறகு இருவரும் முகநூலில் பேச ஆரம்பித்து காதலை வளர்த்துள்ளனர். இதற்கு பத்து மாதங்களுக்குள் இருவரும் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இருவரின் குடும்பத்தினரும் இதற்கு எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் ஒப்புக்கொண்டதால் அனைத்தும் சுமூகமாக நடந்து முடிந்திருக்கிறது. பிரகதி தனது கணவர் ரிஷப் ஷெட்டியுடன் சேர்ந்து Bell Bottom, Kantara, Kantara chapter one உள்ளிட்ட பல படங்களில் சேர்ந்து வேலை பார்த்திருக்கிறார். இருவரும் சேர்ந்து திரைக்கதை எழுதுவது, நடிப்பது, இயக்குவது போன்ற விஷயங்களை செய்வார்களாம். இவர்தான் காந்தாரா படத்திற்கு ஆடை வடிவமைப்பாக இருந்திருக்கிறார். காந்தாரா படம் குறித்து பலரும் பேசுவதற்கு முக்கிய காரணம் அந்த படத்தில் இடம்பெற்றிருந்த ஆடைகளும் முக்கியமே சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க.